அனைவருக்கும் வணக்கம். சமீப காலமாக நம்மை தொடர்பு கொள்ளக்கூடிய இளைஞர்கள் நம்மிடம் கேட்கும் ஒரு கேள்வி, நான் துறவியாக போகிறேன், எனக்கு உலக வாழ்க்கையில் விருப்பம் இல்லை, உங்கள் அறிவுரை என்ன என்று கேட்பதாக இருக்கிறது. எனக்கு திருமண பந்தத்திலே ஈடுபாடு இல்லை, குடும்ப வாழ்க்கையிலும் ஈடுபாடு இல்லை, நான் துறவியாக போகிறேன், எப்படி நான் துறவு வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும் எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்கிறார்கள். இது நமக்கு வியப்பை தருகிறது. மேலும் துறவிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் சிலரும் நம்மை சந்திக்கிறார்கள். இவர்களிடம் நாம் கேட்கக்கூடிய கேள்வி இதுதான்: நீங்கள் துறவியாக முடிவு செய்திருக்கிறீர்கள், சரி, எதை துறக்கப் போகிறீர்கள்? குடும்ப உறவுகளையா? உடல் மீதான உங்கள் பற்றுக்களையா? உடல் மீதான பற்றுக்களை நீங்கள் துறப்பதாக இருந்தால் திகம்பரராக, ஆடையில்லாதவராக காடு வனங்களிலே சென்று இருந்து விட வேண்டும். உறவுகளை துறப்பவராக இருந்தால் பசி வந்த போது கையேந்தி பிச்சை ஏற்று உண்ணும் நிலைக்கு செல்லக்கூடாது. உங்களுக்கு பசி வரும். பசியே இல்லாத நிலையிலே நீங்கள் துறவியாக போகவில்லை. துறவு மேற்கொண்டு ஏதோ ஒரு இடத்திலே தங்கியிருந்து நீங்கள் தவம் செய்வதாக இருக்கட்டும். பசி வந்த போது என்ன செய்வீர்கள்? எங்காவது யாராவது அன்னதானம் கொடுப்பார்களா என்று அங்கே சென்று அதை ஏற்று உண்ண வேண்டியிருக்கும். அல்லது யாராவது கொண்டு வந்து தரக்கூடிய உணவை வாங்கி உண்ண வேண்டியது இருக்கும். உங்களுடைய இந்த மனித பிறவி ஏன் ஏற்பட்டது என்பதை பற்றி சிந்தித்து பார்த்தால் இந்த கேள்விகளுக்கான விடை கிடைத்துவிடும். நமது விருப்பத்தின் பேரிலே இந்த பிறவி ஏற்பட்டதா, அல்லது நம்மை கட்டாயப்படுத்தி பராபரம் நம்மை பிறக்க வைத்ததா? நம்முடைய பிறவிக்கு எது காரணம்?
நம்முடைய கர்ம வினைகள் தான் காரணம். இதை நாம் பல சித்தர்களுடைய பாடல்கள் மூலமாக நிறுவியிருக்கிறோம். நல்வினை தீவினை என்று அழைக்கப்பட்ட இரண்டு விதமான கர்ம வினைகள் தான் மறுபடியும் மறுபடியும் பிறவி எடுப்பதற்கு காரணமாகிறது. ஒரு சிறிய தவறு கூட மறுபிறவிக்கு காரணமாக மாறிப்போகும். ஒருவரை ஏளனமாக பேசி அவருடைய பிறப்பு குறித்தோ, அவருடைய இனம் குறித்தோ, அவருடைய உடல் தோற்றம் குறித்தோ அவர் மனம் புண்படும்படியாக ஒருவர் பேசுகிறார் என்றால் அது கர்ம வினையில் சேரும். எவரை கேலி செய்து பேசினாரோ அது போன்ற உடலை பெற வேண்டிய நிலையிலே அடுத்த பிறவி அவருக்கு வாய்க்கும். உப்பை தின்றவன் தண்ணீர் குடிக்க வேண்டும், தப்பை செய்தவன் தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்பது மரபு. நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அது உங்களுக்குள்ளே விருட்சமாக வளரும். நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கான தண்டனையை பராபரம் உங்களுக்கு உங்களுக்குள்ளாகவே பதிவு செய்து கொடுத்து கொண்டே இருக்கிறது. மனிதன் செய்யக்கூடிய சரி அல்லது தவறு, நன்மை அல்லது தீமை ஆகிய இந்த இரண்டுக்கும் அவனே பொறுப்பாளியாகிறான். இதை புரிந்து கொள்ள வேண்டும். புண்ணியம் பாவம் இரண்டுமே பிறவிகளுக்கு வழிவகுக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர் என்று வள்ளுவர் கூறுகிறார். மற்றவருக்கு கொடுத்து புசிக்க வேண்டும் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். ஆனால் அதை பெறும்போது கர்ம வினைகளை நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். இதை எவ்வாறு புரிந்து கொள்வது? கொடுப்பவருடைய மனநிலையை பொறுத்து இது மாறுபடும். ஒருவர் தன்னிடம் இருக்கும் உணவையோ பொருளையோ மற்றவருக்கு தரும்போது நான் கொடுக்கிறேன், நான் புண்ணியத்திற்காக கொடுக்கிறேன் என்று கருதி கொடுத்தால் கொடுத்தவருக்கு புண்ணியமும் பெற்றவருக்கு பாவமும் வந்து சேரும். அப்படி இல்லாமல் பராபரம் கொடுத்ததை பராபரம் பராபரத்திற்கு கொடுக்கிறது என்கிற எண்ணத்தோடு கொடுத்தால் நாம் கொடுத்தோம் என்கிற நிலை அங்கே இல்லை. அப்போது கர்ம வினைகள் பாதிக்காது. கோவிலுக்கு ஒளி தரும் குழல் விளக்குகளை பரிசளிக்கக்கூடியவர்கள் அந்த விளக்கு முழுவதும் தன்னுடைய குடும்பத்தாருடைய பெயரை எழுதி வைப்பார்கள். அன்றைய நாளிலே ஆலயங்களிலே பொருத்தப்பட்டிருந்த மின் விளக்குகளிலே இப்படி நிலை இருந்ததை பார்க்க முடிந்தது.
இது தவறான ஒரு போக்கு. ஆலய வழிபாட்டுக்கு சென்ற போதும் கூட உங்களுடைய கொடைத்தன்மையை பறைசாற்றும்படியான விளம்பரம் உங்களுக்கு தேவையாக இருக்கிறது. இது மடமை என்று நம்முடைய முன்னோர்கள் சுட்டிக்காட்டினார்கள். செய்யும் சிறு தவறும் மறுபிறவிக்கு காரணமாகி போகும். துறவி ஏற்று ஒருவர் ஓரிடத்திலே அமர்ந்திருந்து தவம் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பசி வருகிறது. பசி வந்த போது எங்கே உணவு தருகிறார்களோ அங்கே சென்று பிச்சை ஏற்று உண்கிறார். இன்றைய காலத்திலே பொதுவாக ஒருவருக்கு ஏற்படக்கூடிய கர்மவினைகள் தீர்வதற்காக பரிகாரங்கள் என்கிற பெயரிலே அன்னதானம் செய்யுங்கள், ஆடைதானம் செய்யுங்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொடுத்து அதன்படி செய்கிறார்கள். செய்கிறவர்கள் நோக்கம் உள்நோக்கம் கொண்டே தான தர்மம் செய்கிறார்கள். எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அன்னதானம் ஆடைதானம் செய்கிறேன், திருமண தாமதம் அதற்காக அன்னதானம் ஆடைதானம் செய்கிறேன், இப்படி செய்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய கர்மவினையை தொலைத்துக் கொள்வதற்காக தர்மம் செய்கிறார்கள். துறவியாகி போன பிறகு அவர்கள் செய்யக்கூடிய தர்மத்தின் பால் கொடுக்கப்பட்ட உணவு மற்றும் உடையை நீங்கள் வாங்கும் போது அந்த கர்ம வினை யாரை பாதிக்கும் என்று துறவு மேற்கொள்ள விரும்பியதாக அல்லது துறவு மேற்கொண்டு வாழ்ந்திருப்பதாக வந்திருந்தவர்களிடம் நாம் கேட்டோம். சில நாட்களுக்கு முன்பு நம்மை சந்திப்பதற்காக துறவு கோலத்திலே ஒருவர் வந்திருந்தார். கழுத்து நிறைய உருத்ராக்க மாலை, இடையிலே ஒரு சாய வேட்டி, மேலே ஒரு காவி நிற சட்டை, காதிலே நீளமாக பாசிகளை கோர்த்து ஏதோ ஆபரணம் போல தோடு போல அணிந்திருந்தார். இரு கைகளிலும் வெண்கல காப்புக்கள், இது போக உருத்ராட்ச கொட்டைகள், இரண்டு மூன்று நிறங்களிலே கயிர்கள், தலையிலே ஒரு தலைப்பாகை. இப்படி வந்து எனக்கு தீட்சை வேண்டும் என்று கேட்டார். அவரிடம் நாம் இதை கேட்டோம். நீங்கள் இப்படி ஆடை உடுத்தி இருக்கிறீர்களே, இதனால் உங்களுக்கு என்ன பலன் கிடைத்தது? இந்த ஆடை உடுத்தியதால் உங்களுக்கு அமைதி கிடைத்ததா? உடல் ஆரோக்கியம் கிடைத்ததா? அல்லது நேரடியாக இந்த ஆடையை உடுத்தியவர்களுக்குத்தான் காட்சி கொடுப்பேன் என்று சிவன் உங்களுக்கு காட்சி கொடுத்தாரா என்று கேட்டோம். இல்லை, ஏதோ தோன்றியது உடுத்தி இருக்கிறேன் என்று சொன்னார். இயற்கையாக இருந்தால் மாத்திரமே இயற்கையே வடிவாக இருக்கக்கூடிய இறைவனை அறிய முடியும், அடைய முடியும்.
உங்களிடத்திலே ஒன்றை கேட்கிறேன். நீங்கள் உடுத்தியிருக்கும் ஆடை எதிலிருந்து தயாரிக்கப்பட்டது என்று கேட்டபோது பஞ்சிலிருந்து என்று சொன்னார். பஞ்சின் நிறம் என்ன? வெண்மை. மனிதர்கள் உடுத்தக்கூடிய உடை சிவப்பு, மஞ்சள், நீலம் இப்படி பற்பல விதமான நிறங்களில் இருக்க வேண்டும் என்றிருந்தால் இயற்கையே பற்பல நிறங்களிலே பஞ்சை கொடுத்திருக்குமே. எதற்காக வெள்ளை நிறத்திலே பஞ்சை கொடுத்தது? பருத்தி பஞ்சு வெள்ளை நிறத்தில் தானே இருக்கிறது. அதிலே நெய்யப்பட்ட ஆடை வெள்ளையாகத்தானே இருந்தது. அதிலே ரசாயன பூச்சுக்கள் சாயங்களை தோய்த்து அதை சாயம் கொண்டதாக மாற்றியதற்கு என்ன காரணம்? இப்படி உடுத்த வேண்டிய அவசியம் என்ன என்று நாம் கேட்போம். அதற்கு அவர் சொன்ன பதில், வெள்ளை ஆடை அழுக்காகிவிடும், அதை துவைத்து உடுத்த வேண்டியிருக்கும். இந்த ஆடை அப்படியல்ல, நான் தண்ணீரில் நனைத்து கசக்கி பிழிந்து அப்படியே உடுத்தி கொண்டு விடுவேன் என்று சொன்னார். துவைக்காத ஆடையிலே கிருமி தொற்றுக்கள் ஏற்படும், சருமத்திலே பாதிப்பை உண்டாக்கும், பற்பல விதமான துயர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதை பற்றி உங்களுக்கு தெரியாதா? துவைக்காத ஆடையை எப்படி உடுத்துவீர்கள் என்று கேட்டோம். அதற்கு அவரிடத்தில் இருந்து சரியான பதிலும் புரிதலும் இல்லை. அதன் பிறகு அவரை இதையெல்லாம் மாற்றிவிட்டு வெள்ளை ஆடைக்கு மாறி தொண்ணூறு நாட்கள் வாழ்ந்திருந்து அது சரி என்பதை தெரிந்து கொண்டு விட்டால் அதன் பிறகு நம்மிடம் வாருங்கள், தீட்சை கொடுக்கப்படும் என்று சொன்னோம். மனைவி, மக்கள், குழந்தைகள், குடும்பம், பெற்றோர் ஆகியோரை பிரிந்து துறவிகளாக செல்லக்கூடிய நீங்கள் உங்களுடைய அடுத்த வேளை உணவிற்காக அடுத்தவரிடத்திலே கையேந்தும் நிலைக்குத்தான் தள்ளப்படுவீர்கள். நீங்கள் துறவியாக போய்விட்டீர்கள். உங்களுக்கு உணவை தயாரித்துக் கொடுப்பது யார்? உணவு தானியங்களை விளைவித்துக் கொடுப்பது யார்? குடும்பஸ்தர்கள் தானே. அப்படி இருக்கும்போது உலக வாழ்க்கையை வெறுத்து குடும்பத்தை நீங்கி செல்லும் நீங்கள் குடும்பஸ்தர்களை பிடிக்காமல், உலகத்தை பிடிக்காமல் துறவியாக போய்விட்டீர்கள். அப்படி என்றால் துறவியாக போன பிறகு குடும்பஸ்தர்கள் தயாரித்த உணவு தானியங்கள், அதிலே தயாரிக்கப்பட்ட உணவை ஏன் உண்கிறீர்கள்? நான் குடும்பத்தாரை விரும்ப மாட்டேன், மனிதர்களை விரும்ப மாட்டேன், காடு மலைகளுக்கு செல்வேன், காய்ந்த இலைச்சருகுகளைத்தான் தின்பேன் என்று இருக்க வேண்டியதுதானே. பசி வந்த போது எதற்காக உணவு தேடி செல்லுகிறீர்கள்? இன்னும் சிலரை பார்க்கும் போது துறவுக்கு சென்றான பிறகு மூட்டை மூட்டையாக தோல் பைகளை தொங்கவிட்டுக் கொண்டு அலைகிறார்கள். அந்த பைக்குள்ளே ஆடை மற்றும் அவர்களுக்கு தேவையானவை என்று கருதக்கூடிய பொருட்கள் இருக்கின்றன. என்னை சந்திக்க வந்த துறவிகள் எல்லோரிடத்திலுமே நல்ல விலை உயர்ந்த கைபேசிகள் இருந்தன. இந்த கைபேசி உங்களுக்கு ஏது என்று கேட்டபோது அன்பர் ஒருவர் வாங்கி கொடுத்தார். அதிலேதான் நீங்கள் வலையொலியிலே பேசியவற்றை கேட்டேன், உங்களிடம் ஞான தீட்சை பெற வேண்டும் என்று வந்திருக்கிறேன் என்று சொன்னார். அப்படி என்றால் இத்தனை காலமும் என்னதான் செய்து கொண்டிருந்தீர்கள் என்று கேட்டதற்கு, ஆலயங்களுக்கு செல்வது, வழிபாடு செய்வது, கிடைத்த உணவை உண்பது, பரதேசியாக ஊர் சுற்றி திரிவது, இதுதான் இவர்கள் வாழ்ந்திருந்த வாழ்க்கை என்று சொன்னார்கள். தெரிந்து கொண்டோம். இங்கே நாம் கேட்பதெல்லாம் எளிதானது, சுலபமானது. இப்படி நீங்கள் குடும்ப உறவுகளை துறந்து சென்று விட்டால் நீங்கள் துறவி என்று ஆகிவிட மாட்டீர்கள். புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய இந்த உலக பற்றுக்களை துறக்க வேண்டும். அதுதான் உண்மையான துறவு. அகம் துறவு கொள்ள வேண்டும். புற உலக வாழ்க்கையிலே வாழ்ந்திருந்தாலும் கூட பற்றற்று வாழ பழக வேண்டும். நம் முன்னோர்கள் சொன்னதைப் போல தாமரை இலை தண்ணீரிலே தான் கிடக்கிறது, ஆனால் அந்த இலையிலே தண்ணீர் ஒட்டாமல் இருக்கிறது. அதுபோல உலக வாழ்க்கை வாழ்ந்திருந்தாலும் பற்றற்று வாழ பழகுங்கள் என்றுதான் சொல்லிக் கொடுத்தார்கள். இல்லறம் அல்லது நல்லறம் அன்று என்றே ஔவை பெருமாட்டியும் சொல்லிக் கொடுத்தார். இந்த உலக வாழ்க்கை கர்ம வினைகளை தொலைப்பதற்காகவே பராபரத்தால் நமக்கு கொடுக்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது குடும்ப உறவுகளை ஒதுக்கிவிட்டு நான் தனியாக பிரிந்து சென்று வாழ்ந்து கொள்வேன் என்று சொல்லுவது எந்த அளவிற்கு சரியாக இருக்கும் என்பதை இன்றைய இளைஞர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மயான வைராக்கியம், பிரசவ வைராக்கியம் என்பதை போல மாறிவிடக்கூடாது. ஏதோ சில காரணங்களுக்காக துறவு மேற்கொண்டு சென்றான பிறகு தனக்கு ஏற்பட்ட காம விகாரத்தை தீர்த்துக் கொள்வதற்காக தவறான வழியிலே செல்லக்கூடியவர்களை பற்றியும் நாம் அறிந்திருக்கிறோம். இப்படி தடம் பிறழ்ந்து போவதற்கு பதிலாக எளிமையாக குடும்ப வாழ்க்கையிலே இணைந்திருந்து வாழலாம், அதில் தவறில்லை. அதன் மூலமாக உங்களுடைய இந்த கர்மவினை காரணமாக எடுத்த தேகத்தின் வாழ்வை சரியானதாக மாற்றிக்கொள்ள முடியும். உலக வாழ்க்கை வாழ்ந்திருந்தாலும் மனத்தகத்திலே துறவை மேற்கொண்டு நல்லபடியாக வாழ்ந்து பராபரத்தை சென்று சேர்ந்து விட முடியும். எனவே துறவு மேற்கொண்டு செல்லுவதை காட்டிலும் குடும்ப வாழ்க்கையிலே இருந்தபடியாக ஞானத்திற்கான பயணத்தை தொடர்வதுதான் சரியானது என்பது அடியனுடைய தாழ்மையான கருத்து. இளைஞர்கள் தங்கள் மனத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி ஒருவேளை நீங்கள் துறவு கொள்வதாக இருந்தால் உங்களுடைய அடுத்த வேளை உணவுக்கு உங்களுடைய தேவைகளுக்கான பாதையை வகுத்து கொண்டு செல்ல வேண்டும். சில இளைஞர்கள் துறவு பற்றி சொல்லவில்லை, ஆனால் திருமணம் செய்து கொள்ள விருப்பம் இல்லை, இப்படியே இருந்துவிடப் போகிறேன் என்று சொல்லுவதையும் பார்த்திருக்கிறோம். அவர்களிடம் நாம் கேட்ட கேள்வி இதுதான்: உங்களுக்கு முதிர்ந்த காலத்திலே உதவி தேவையாக இருக்கும், அப்போது ஒரு உடல்நல குறைவு ஏற்பட்டால் உங்களை பார்த்துக் கொள்வதற்கு யார் இருக்கிறார்கள்?
இறைவன் பார்த்துக் கொள்வான் என்று பதில் சொல்லுகிறார்கள். இது நிச்சயம் மூட நம்பிக்கை என்றே கொள்ள வேண்டும். இறைவனுக்கு வேறு வேலை இல்லையா? துறவியாக போனவர்களை எல்லாம் தேடி பிடித்து அவர்களுக்கு உணவும் மருந்தும் கொடுக்கும் வேலையைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார். பகவான் மனுஷ ரூபியனாம் என்று ஒரு சமஸ்கிருத சொல்லடை உண்டு. இறைவன் மனித வடிவிலே என்று. மனித வடிவிலே இந்த பூதளத்திலே வாழ்ந்திருந்த மகான்கள் சொல்லிக் கொடுத்தபடியான கருத்துக்களை உள்வாங்கி குடும்பத்தில் இருந்தபடியாகவே ஞான வாழ்க்கை வாழ்ந்திருப்பது சாலச் சிறந்தது என்பதை இன்றைய சமுதாயத்திலே திருமணம் வேண்டாம் என்று கருதக்கூடிய சகோதரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே இதை சொல்வதற்கு காரணம், நம்மை தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய வலையொலியை பார்க்கக்கூடிய பலர் எனக்கு திருமணத்தில் நாட்டம் இல்லை, திருமணம் செய்து கொள்ள மாட்டேன், எனக்கு தீட்சை கொடுங்கள் என்று கேட்பதை பார்க்க முடிகிறது. அப்படி தீட்சை கொடுங்கள் என்று கேட்ட சிலர் இப்போது எனக்கு திருமண ஆசை வந்துவிட்டது, எனக்கு பெண் கிடைக்கவில்லை என்று சொல்லியதையும் பார்த்திருக்கிறேன். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுப்பது சரியானதல்ல. மேலும் சிலர் தீட்சை வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதற்கான தகுதியும் சூழலும் வாய்த்தால் தீட்சை கிடைக்கும் என்று நாம் சொல்லியான பிறகு ஒன்றல்ல இரண்டல்ல ஒரே நேரத்திலே பத்து பதினைந்து மின்னஞ்சல்களை கூட அனுப்புகிறார்கள். எல்லாவற்றையும் அவர் படித்து பார்க்க வேண்டும். அவர்கள் குடும்பத்திலே ஏற்பட்ட அனைத்து இன்ப துன்பங்களையும் மடல்களாக எழுதி தீட்டி விடுகிறார்கள். இத்தனையும் வாசித்து இவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்றும் எதிர்பார்க்கிறார்கள். கடந்தவை கடந்தவையாக இருக்கட்டும், நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் என்று கருத வேண்டும். குடும்பத்தை நீங்கி சென்று ஞான வாழ்க்கை வாழ்ந்து வெல்வது என்பது கடினமான காரியம். குடும்ப உறவுகள் ஒருவருக்கு ஒருவர் சார்ந்திருந்து ஒற்றுமையாக வாழக்கூடிய உதவிகரமான உடல் வாழ்க்கைக்கே வழிகாட்டுகிறது. இதை நீங்கி செல்ல வேண்டிய அவசியமில்லை என்பதை இனிமேலாவது சகோதர சகோதரிகள் புரிந்து கொள்வார்கள் என்று கருதுகிறேன். நல்லது சகோதர சகோதரிகளை, மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.